நீங்க எந்த அளவுக்கு யோசனை பண்ணி வாக்களிச்சீங்கண்ணே?
வெயில் மட்டும்தான் காரணமா இல்ல அரசியல் கட்சிகள் மீது நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? வெயில் மட்டும்தான் காரணமா இல்ல மக்கள் வராதுக்கு அரசியல் கட்சிகள் மீது நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறேன்?
அது உங்கள் யூத்துக்கு நான் விட்டுறேன், நீங்கள் எடுத்துக்கங்க.
நீங்க எந்த அளவுக்கு யோசனை பண்ணி வாக்களிச்சீங்க?
நான் ஓட்டு போட்டு ஆகணும்ல, கண்டிப்பாக போடணும்ல. ஒரு குடிமகனாக பிறகு வந்து ஓட்டு போடணும். ஓட்டு போட்டு நம்மளுடைய கருத்தை மனசுக்குள்ளே இருக்கிற சொல்லி ஆகணும்ல. அது வந்து விரல் மூலியமாக சொல்லணும்ல, இல்லைன்னா அது தப்பாக போயிடும். ஓட்டு போடணும். அதை
சார், புதுமுக வாக்காளர்களுக்கு என்ன சார் சொல்ல வரீங்க?
வயசானவங்க பரவாயில்ல சார், வயசானவங்க பரவாயில்ல. இந்த முதல் முறை வாக்காளர்களுமே நிறைய பேர் ஓட்டு போடல. அதாவது யங்ஸ்டருமே நிறைய பேர் ஓட்டு போட வர மாட்டேங்கிறாங்க.
ஆர்வம் காட்டாம இருக்காங்க சார்.
இளைஞர்களே, அது எனக்கு சரியாக தெரியலையா.
ஆமா சார், முதல் தலைமுறை வாக்காளர்கள்.
சார், சென்னை போன்ற நகரங்கள்ல
அதை பற்றி பத்திரிக்கைக்காரங்க நீங்கள் போய் எல்லா வீட்லையும் போய் விசாரிச்சுட்டு வாங்க. எனக்கு தெரியாது அதை பற்றி.
சார், இப்போ கிராமப்புறங்கள்ல அதிகமாக வாக்குப்பதிவு வருது எப்பயுமே.
ஆ ஆ
அப்போ சென்னை போன்ற நகரங்கள்ல கம்மியாக இருக்குது. இங்கே வந்து ஒரு படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல கம்மியாக இருக்கிறதுங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது என்னன்னு தெரியல. ஆனால் நேற்றை விட வெயில் ஜாஸ்தி இல்லை எனக்கு. ஆனால் எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல விஷயத்துக்கு ஓட்டு விழுந்திருக்கும், அதான் உண்மை.
சார், இந்த முறை உங்களுடைய பிரச்சாரம் பல நட்சத்திர வேட்பாளர்கள் பார்த்துட்டு பண்ணியிருந்தாங்க.
இந்த மாதிரி நான் எலெக்ஷனில் ஃபுல்லாக ஷூட்டிங் போயிட்டு இருக்கனால ஃபுல்லாக பிஸியாக இருக்கேன். அதனால் இந்த முறை நான் அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
டிஜிட்டல் இந்தியா அதை தனியா பிரிச்சு எப்படி சொல்லுவீங்க?
டிஜிட்டல்னாவே எனக்கு என்னன்னு தெரியாது, அது மட்டும் தெரியும்.
இந்தியா
அதை வேணால் ஒரு பாட்டு பாடலாம்.
என்னன்னு
கண்ணதாசன் பாடினார்ல, இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு, எல்லா மதமும் ஓர் மதமே, எல்லார் மொழியும் ஓர் பேச்சு அப்படின்னு பண்ணார். அவ்வளோதான். நம்ம இந்தியாங்கிற சொன்னீங்கல்ல, அது மட்டும்தான். ஆமாம்,
இப்போ அதை நீங்க அப்படி நாங்க வேற விதமா எடுத்துக்கலாம்.
வேற மாதிரி எடுத்து போட்டு திருச்சி கலவத்தை உண்டாக்கி விட்டு போங்க, நாசமா போகட்டு போங்க. இதே வேலை. கேள்வியை பாரு. வேற மாதிரி போட சிவாஜி பார்த்தாலே வேற மாதிரி இருந்தா என்ன? இது என்ன வாயில?
சார், மாற்றம் வருமா சார்? சார், மாற்றம் வருமா இந்தியாக்கு?
23ஆம் புலிகேசியில மாற்றம் ஒன்றுதான் மாற்றம்
வருவானா?
வரும்னா நீ கண்டுபிடிங்க.
நீங்க சொல்றீங்களே.
நாங்க இப்ப படத்தில் சண்டை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே.